ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், சந்தோஷத்தை இழந்து விடாதிருங்கள். உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். பெர்னார்ட் ரின்லாண்டு என்ற ஆராய்ச்சியாளர் மனித சந்தோஷத்தை குறித்து ஆராய்ச்சி செய்தார். அதன் முடிவில் பிறருக்கு உதவி செய்கிறவர்களே உலகில் மிகவும் சந்தோஷமாக வாழ்கின்றார்கள் என்று அறிவித்தார். தன்னிடம் இருப்பதும் பிறரிடம் இருப்பதும் தனக்கே வேண்டும் என்று நினைக்கும் சுயநலவாதிகள் ஒருபோதும் சந்தோஷமாக இருப்பது இல்லை. பொதுநலத்தில் ஈடுபட்டு தனக்குள்ள யாவற்றையும் பிறர் நலனுக்காக கொடுப்பவர்களும் தங்களிடம் ஒன்றும் இல்லாமல் இருந்தாலும் எப்படியாயிலும் நான்கு பேருக்கு உதவிகள் செய்துவிட வேண்டும் என்று நினைப்பவர்களும் விவரிக்க முடியாத ஒரு விதமான சந்தோஷத்தை அனுபவிக்கின்றார்கள். அதிகமான பணத்தை வைத்துக்கொண்டு நித்திரை செய்ய முடியாத எத்தனையோ பேரை நாம் உலகத்தில் கண்கூடாக பார்க்கின்றோம். அதே வேளையில் கொஞ்சமே இருந்தாலும் அதை பிறரோடு பகிர்ந்து உண்கின்றவர்கள் மிகுந்த சந்தோஷத்தை அடைகின்றார்கள். அரேபியர்கள் மத்தியில் ஒரு வினோத பழக்கம் உண்டு. ஒவ்வொரு முறையும் உணவு தயாரிக்கப்பட்ட பின்பு வீட்டின் தலைவன் அந்த வீட்டிலுள்ள மிக உயரமான ஓர் இடத்திற்கு போய் நின்று கொண்டு, இந்த வீட்டில் உணவு ஆயத்தமாயிற்று, பசியாக இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் வந்து உண்டு மகிழலாம் என்று கூறுவானாம். தங்களுக்கு தயாரித்த உணவை பிறரோடு உண்டு மகிழ்வதில் அவர்களுக்கு அத்தனை சந்தோஷம் கிடைக்கின்றதாம். மேலும் பிறருக்கு உதவி செய்வதால் தொய்வுற்று போன அநேகருடைய வாழ்வு வளமாகி விடுகிறது. அவர்கள் வளம் பெற்று வாழ்வதை பார்க்கும் பொழுது, என்றோ ஒரு நாள் செய்த உதவி இத்தனை பலனை கொண்டு வந்திருக்கிறதே என்று நினைத்து ஆனந்தமடையலாம். அநேக வேளைகளில் உதவி பெறுகிறவர்கள் தாங்கள் உயர்வடைந்தவுடன் அதை மறந்து விடுவதும் உண்டு. ஆனால் என்றாவது ஒரு நாள் ஒரே ஒரு மனிதன் உங்களிடம் வந்து, நீங்கள் செய்த உதவியால் தான் நான் இன்று உயர்ந்த வாழ்வை அடைந்திருக்கிறேன் என்று கூறும் பொழுது உங்களுக்கு கிடைக்கும் சந்தோஷம் மிக மிக அருமையானது. அதை யாரும் இழந்து விடாதீர்கள். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.